மாலத்தீவுக்கு வேலைக்கு சென்று உணவில்லாமல் தவிக்கும் இருவரை மீட்க கோரி கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த ரங்கநாதன் மற்றும் கடலூரைச் சேர்ந்த மணி ஆகிய இருவரும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு மாலத்தீவிற்கு வேலைக்கு சென்றனர். அங்கு அவர்கள் இருவருக்கும் உணவளிக்காமல், ஊதியம் வழங்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் தங்களை ஊருக்கு அனுப்பும்படி கெஞ்சிய நிலையில் மாலத்தீவு நிறுவனம் பாஸ்போர்ட்டை பறித்துவிட்டதாக கூறி நண்பர்கள் உதவியுடன் வீடியோ வெளியிட்டுள்ளனர். இதை அறிந்த அவர்களின் குடும்பத்தினர் இருவரையும் இந்தியா அழைத்து வரக்கோரி ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
இதுமாரி நாங்கள் மாலத்தீவுக்கு வந்தோம் சார் ரெண்டு பேரும். என் பேர் மணி. கார்பெண்டர். நான் வந்து கொத்தனார் வேலை பார்க்குறேன். இவர் கார்பெண்டர் வேலை பார்க்குறாப்புல மணி. இங்கே வந்துட்டு சம்பளமும் தெரில சார். ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். சாப்பாடும் கொடுக்க மாட்டேங்கிறான் சார். ஒன்றும் புரியல. இவன் வீட்டுக்கு அனுப்புனாலும் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறான். வந்தாலும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறான். ரொம்ப டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் பண்ணுறான் சார். சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரொம்ப.
எங்களுக்கு சரியான சாப்பாடும் கொடுக்கறதில்ல. வே வேலைக்கு வந்தால் தான் சாப்பாடுங்கிறாங்க. வேலைக்கு போனால் சம்பளம் கொடுக்கறதில்ல. எது சொன்னாலும் உன்னால் முடிஞ்சால் போய்க்க அப்படின்னு பாஸ்போர்ட்டு பிடுங்கி வச்சுட்டு எங்களை மிரட்டுறாரு சார் ஓனரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.